ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. ஈவினிங் ஈவினிங் டைம் பார்த்தீங்கன்னா விரால் மீன் அடிக்கலாம்னு சொல்லிட்டு வந்தோம். வந்த இடத்த ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா கிளைமேட் சூப்பராக இருக்குது பாருங்கள், தரமாக இருக்குது கிளைமேட்டு. பார்ப்போம், இது வரைக்கும் அடிக்கலை, ஒரு பத்து ஸ்ட்ரைக் போட்டிருப்போம், எதுவும் அடிக்கலை. பார்ப்போம் அடிக்குதான்ட்டு. நம்ம எப்போவுமே யூஸ் பண்ணுற ராட் அண்ட் ரீல் தான், லுக்கானா ராடு, லுக்கானா மிஷினு. நம்ம லக்கி ஃப்ராக் வந்து ஆர்கஸ் ஃப்ராக் தான். எங்கே போனாலும் எப்படியாச்சும் ஒரு மீனாச்சும் அதில் ஏற்றிடுவோம். இது வரைக்கும் நம்மளுக்கு ஈவினிங் பெருசாக அந்த அளவுக்கு அடிச்சதில்லை. சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு நம்ம பிரதர் கூப்பிட்டாரு, வந்திருக்கோம். அடித்து பார்ப்போம். ஸ்பாட் வந்து பார்த்திங்கன்னா தரமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த கிளைமேட்டுக்கு மீன் அடித்தே ஆகணும். இது வரைக்கும் எதுவும் ஸ்ட்ரைக் வரல, பார்ப்போம். கொஞ்சம் தண்ணி வேறு அலம்பிட்டுருக்கா, அதனால் வைப்ரேஷன் தெரில போல் மீனுக்கு. நம்ம அடிக்க வரும்போது தான் பார்த்தீங்கன்னா எதனா ஒன்று வந்துடும் டிஸ்டர்பன்ஸு. இவ்வளோ நேரம் காற்றே அடிக்கல, இப்போ கரெக்டாக அடிக்கும் போது தான் காற்று வருது. ஒன்றும் இல்லைன்னா வந்து ஃப்ராக் வந்து ஒன்று அதெல்லாம் மாட்டிக்கும். இப்போயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ராக் மிஸ் ஆயிடுச்சு, கட் ஆயிடுச்சு, எடுக்க முடியல. இது ஏன்னா அது கொஞ்சம் ஆழமான இடம், எடுக்க முடியல. சரி, இப்போ ரெண்டு சூப்பராக இருக்குது பிரதர் கிளைமேட்டு. நீ அடிக்கிறதுக்கும் பயங்கரமாக இருக்குது, தரமாக இருக்குது.
மீன் மீன் வாயில் அடிக்க மாட்டேங்குது, எடுக்குது.
மீன் எடுக்கல, ஆனால் கிளைமேட் நல்லா இருக்குல்ல
மீன் வந்து கைக்குது, ஆனால் வாயில்
பாருங்கள், செமையாக இருக்குது கிளைமேட்டு. லொக்கேஷனும் அதுக்கேற்ற மாதிரி பயங்கரமாக இருக்குது. அந்த எல்லோ கலர் வந்து அப்படியே தண்ணி மேலே விழும்போது பயங்கரமாக இருக்குல்ல. ஏதோ ஒன்று அட்டாக் வந்துச்சு, ஆனால் எடுக்கல. ஸ்ட்ரைக் கொடுத்துச்சு, பார்ப்போம் நெக்ஸ்ட் வாட்டி போட்டு பார்ப்போம். மேக்ஸிமம் நான் இந்த ஏரியில் கேள்விப்பட்ட வரைக்கும் எல்லாமே ஒரு ஒரு கிலோ அதிகபட்சமாக. ஏன்னா ஃபஸ்ட்டு நாங்கள் இங்கே பிடிச்சிருக்கோம். நினச்சேன் என்னடா ஒன்றும் சிக்காவலையே அப்படின்ட்டு.
நினச்சா சிக்காது.
இல்லை ப்ரோ, காற்று அடிக்கல, எதிர்காற்று. இப்போ அந்த சைடில் மழை பெஞ்சிட்ருக்கு தெரியுதா? இப்போ நெக்ஸ்ட் இங்கே தான் வரப்போகுது.
மழை வந்தாலும் நான் மழையிலையும் குடிப்பேன்டா, அடிக்கிற மழையிலையும் குடிப்பேன்.
மழையிலையும் பிடிப்பியா? ஃபோனுண்ணா வருதையா?
நீ குடி, ஒரு பக்கம் ஓரமாக போய் உக்காந்து.
ஓரமாக உட்காந்து எங்கேருந்து வீடியோ எடுக்கிறது நான்?
நீ அந்த மரத்துக்கு அடியில்
ஃபோன் வேஸ்ட்டாக போயிடும். அந்த பறவை நான் ஜூம் பண்ணி காட்டுறேன், தெரியுதான்னு தெரியல. அந்த பறவை பாருங்கள் எவ்வளோ அழகாக ரெக்கையை ஓப்பன் பண்ணி க நல்லா காற்று வாங்குது. சூப்பராக இருக்குது பார்க்குறது. நல்லா நல்லா இருக்குல்ல பிரதர்? நம்ம அப்படியே கொஞ்சம் லொக்கேஷனை பார்த்துட்டு வருவோம். அவர் சிக்கு எடுத்துகிட்டு இருக்காரு. எடுத்துட்டியாடா?
சரியான லொக்கேஷன்.
தரமாக இருக்குது. மீன் அதுக்கேற்ற மாதிரி இருக்குது.
மீனும் இருக்குது, ஆனால் இது வரைக்கும் எதுவும் எடுக்கல. இது வரைக்கும் நான் பார்த்ததுலேயே இது கொஞ்சம் நல்ல ஸ்பாட்டு. மீன் சும்மாலாம் சொல்லக்கூடாது, இல்லை மீன் பயங்கரமாக இருக்குது. ஏன்னா அடித்து நம்ம ரொம்ப நாள் ஆகுது இல்லை. பதினோரு மணிக்கெலாம் வந்து இங்கே அடிச்சிருக்கோம். நாலு மீன் போட்டிருக்கோம்ல ப்ரோ, ஒரு கிலோ ஒரு கிலோவில்.
ஒரு மணிக்கு வந்தால் மீன் அடிக்கும், ஒரு மணிக்கு வந்தால் ரெண்டு மணிக்கு,
ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க காலைல அந்த ரெண்டு மணி நேரம் தான் மீன் அடிக்கும் அப்படின்னாங்க. ஆனால் எங்களுக்கு இந்த ஸ்பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கெலாம் மீன் அடிச்சிருக்கு.
ரெண்டு மணி, நாலு மணி,
ரெண்டு மணிக்குள்ளே அடிச்சிருக்கோம். ஆனால் அடிச்சதுன்னா மேக்ஸிமம் ஒன் கேஜி தான்.
ஒரு கிலோ தான்.
நல்லா தரமாக இருக்கும் மீன். இங்கே மீன் அடிக்கணும்னு இருந்தால் அடிச்சிடும் ப்ரோ. டைமிங்லாம் வந்து ஒரு மேட்ரே கிடையாது.
மீன் இருக்கணும் ஃப்ரீயாக, வலைலாம் விடாம மிரளாம மீன் இருந்ததுன்னா
அதான் இப்போ நிறைய இடத்துல வந்து பார்த்தோன்னா வலைலாம் விட்டுறாங்களா, அதனால் வந்து எல்லாமே வந்து மிரண்டு போயிருக்கு. அதிகபட்சமாக எங்கே ப்ரோ யார் வளர விடுறா, அதனால் சின்னதுலேயே பிடிச்சிடுறாங்க. நான் எனக்கு தெரிஞ்சு நம்ம மட்டும் தான் கேட்ச் அண்ட் ரிலீஸ் பண்ணுறோன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி குட்டியோடு இருந்தால் நம்ம மீன் பிடிக்கவே மாட்டோம். தாய் விரால் மாட்டுச்சுனாலும் கேட்ச் அண்ட் ரிலீஸ் தான். ஏன்னா அது நம்ம அடிக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. அதோட நேச்சுரல் குணமே வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கிறது தான். எது ஓட்டினாலுமே ஓடி வந்து அடிச்சிடும். பறவைங்களாம் இப்போ ஜாலியாக காற்று வாங்கிட்டு இருக்காங்க. நல்லா காற்று அடிக்குது.
இல்லை. இப்போ கொஞ்சம் காற்று நின்று இருக்கு, மழை பெய்யுதுல்ல, மழை இங்கே தான் வருதுன்னு நினைக்கிறேன்.
கொஞ்சம் லைட்டாக நின்று இருக்கு. அதான் இங்கே தான் வருதுன்னு நினைக்கிறேன். தெ தெரியுதா உங்களுக்கு அந்த மேகம் பாருங்கள், அப்படியே கீழே அந்த மலைக்கு நேராக இறங்குது பாருங்க.
ஆமாண்டா,
செம்மையாக இருக்குது.
நம்மக்கிட்ட தான் வந்துட்டு இருக்கு.
பார்ப்போம், அடிப்போம். இன்னைக்கு காலையிலேருந்தே வந்து நேரமே சரியில்லை. போன இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம மீன் இருக்குது. ஆனால் ஒரு மீன் கூட வாயிலே எடுக்கல. நம்மக்கிட்ட இருக்க கலெக்ஷனில் எல்லா ஃப்ராகும் போட்டு வச்சு ஒரு மீனுமே எடுக்கல. என்னடா ரீசன் பார்த்தா வலையை விட்ருக்காங்க.
அடிக்குது, மிஸ் ஆகுது.
இன்றைக்கி டோட்டலாகவே ரொம்ப பேட் லக் தான். இன்றைக்கி ஒரே மீன் தான் ஏற்றிருப்போம். நாலு மணி நாலு மணி நேரத்தில் ஒரு மீன் தான் ஏறிச்சு. சரி ஈவினிங்காச்சும் எதனா அடிக்குமான்னு பார்க்கலான்னு வந்திருக்கோம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மழை கொஞ்சம் அப்படியே நவுந்து நம்ம சைடாக வருது. பா மண் வாசனை வருது.
மழை மழை கண்டிப்பாக
இதான் இந்த மண் வாசம் வரும்போதெல்லாம் அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி நல்லா ஃபீலாக இருக்கும். பார்ப்போம், மழை வர்றதுக்குள்ளே முடிஞ்சால் ஒரு மீனாச்சும் ஸ்ட்ரைக் போட பார்ப்போம்.
மழையிலே அடிக்கும் போது,
மழையில் அடிக்கும் ப்ரோ. என்னன்னா அந்த வைப்ரேஷன் அவ்வளோ தெரியாது.
மழை செம்மையாக பெய்யுது.
இல்லை ப்ரோ, நவுந்து அந்த பக்கமாக தான் போகுதுன்னு நினைக்கிறேன்.
அவ்வளோதான் கவலை இல்லை.
எப்படியாச்சும் ஒன்றாச்சும் பிடிச்சிரும். ஆனால் ஒன்று கூட பிடிக்கவே இல்லை இது வரைக்கும். அதே மாதிரி இந்த ஃப்ராக் நல்ல ரிசல்ட், எங்கே போனாலுமே நல்ல ரிசல்ட் ஆகுது. ஒன் எயிட்டி ருபீஸ்க்கு ஒர்த்து தான் ப்ரோ ஃப்ராகு. கிட்டத்தட்ட எப்படியோ ஒரு நூறு மீன் நூறு மீன் கிட்ட பிடிச்சிருப்போமா அதில் தாராளமாக இருக்கும். நான் நம்மகிட்ட ஃப்ராக் ரொம்ப நாளாக இருக்குது.
அதில் ஆயிரம் விட்டு இருக்கும்.
ஆமாம், அதுலேயே நம்ம ஃபேவிக்விக் போட்டு போட்டு வேறு ஃப்ராக் வாங்கலாம் தான். பட் இருந்தாலுமே அது கொஞ்சம் ராசியான ஃப்ராகு. எங்கே போனாலுமே ஐயோ மிஸ் ஆயிடுச்சு. பாத் நம்ம பேசியிருந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீன் ஒன்று ஸ்ட்ரைக் கொடுத்து மீன் ஓடுது ப்ரோ. அங்கே மீன் ஓடிச்சு ஓடிச்சு, வாயில் எடுத்துச்சு தான். நல்ல ஸ்ட்ரைக்கு. என்னென்னா நம்ம ஜூம் பண்ணி காட்ட முடியல, ஜூம் பண்ணோன்னா உடையும். அதனால தான் மீன் கரைக்கு வந்தோடனே மீன் சைஸ்லாம் வந்து காட்டிடுது. ஏன்னா நிறைய பேர் வேறு க கேட்டிங்க, ப்ரோ நீங்கள் ஸ்ட்ரைக் வந்து போகிறதெல்லாம் கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம ஃபோனில் தான் எடுக்கிறோம், அந்தளவுக்கு கொஞ்சம் அவ்வளோ கிளாரிட்டி இருக்காது. என்னடா இது போனால் அது போய் அதில் மாட்டுது.
காத்தடிக்குது.
ஸோ அந்த கிளாரிட்டி இல்லாதனால தான் நம்ம ஜூம் பண்ணி காட்ட முடியல. அதனால மீன் கரைக்கு வந்தோடனே சைஸ் எல்லாமே நம்ம ஒயிட்டு போட்டு தெளிவாக காட்டிடுறோம்.
சுற்றி அடிச்ச இடத்துல மிஸ் ஆயிடுச்சு.
இது இப்போ நல்ல ஸ்ட்ரைக் ப்ரோ அது.
ஏன் மிஸ் ஆச்சுன்னு தெரியல.
ஒரு வேளை வாயில் சரியாக எடுத்துருக்காது, ஏன்னா பாசி வேறு இருக்குல்ல, கண்டிப்பாக சிக்காயிடும். ஏன்னா மீன் வாயில் எடுத்துட்டு விட்டுச்சுல, அப்போ வந்து பிரைட் லைன் வந்து டைட் ஆகிட்டு இருக்கும் ரீலில். அடிக்கும் போது கண்டிப்பாக சிக்காயிடும். ஒரு வழியாக மேகலாம் அந்த பக்கம் போயிடுச்சு ப்ரோ. கொஞ்சம் வெளிச்சம் வருது. போட்டு திருப்பி வருதான்னு பார்ப்போம்
தான் போட்டுருக்கோம். க்ளோஸாக வாட்ச்
ப்ரோ. க்ளோஸாலாம் எடுக்க முடியாது ப்ரோ, ஏன்னா நம்மளாம் கேமராவை வச்சு எடுக்கிறோம். கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு எழுபது ஸ்ட்ரைக்கு போயிருக்காது இது வரைக்கும்.
அவ்வளோதான். ஒரு நாற்பது.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.